الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم لك الحمد لك الشكر يا رحمن يا رحيم يا الله. اللهم على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அனைத்து செய்த சிறிய பெரிய பாவங்களையும் நீ மன்னித்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னித்துவிடு யா அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னித்துவிடு யா அல்லாஹ். எங்கள் சொந்த பந்தங்கள் செய்த பாவங்களை மன்னித்துவிடு யா அல்லாஹ். இந்த உலகில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் நீ மன்னித்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடம் கையேந்தி இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ். அந்த கஃபூரு ரஹீமாக நீ இருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படி கேட்க உன்னிடம் எப்படி கேட்க வேண்டுமோ அந்த முறையில் எங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த தௌஃபீக்கை செய்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் கேட்க தெரியாதவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். நீனோ கொடுக்க தெரிந்தவனாக இருக்கின்றாய் ரப்பே யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை புரிந்து எங்கள் மனதை அறிந்தவனாக நீ இருக்கின்றாய் யா ரப்பே. எங்களுடைய அனைத்து தேவைகளையும் நீ பூர்த்தி செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். எங்கள் உள்ளங்களை நீ தீனின் பக்கம் புரட்டிவிடு யா அல்லாஹ். யா ரப்பே, நாங்கள் நல்லதனுடைய வழியிலே நாங்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். முழுக்க முழுக்க தீய பேச்சுகளை விட்டு நாங்கள் தவிர்த்திருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ், கொடைத்தன்மை உள்ளவர்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். மற்றவர்கள் மனது எந்த நோ எந்த நோக்கத்திற்காண்டியும் மற்றவர்கள் மனதை புண்படுத்தக்கூடிய கூடாதவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ். பணிவு பணிவாக இருக்கக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். பிறரிடம் கண்ணியமாக இருக்கக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். இரக்கமும் கருணையும் உள்ள நாயனே யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ். பொய் பேசுவதை விட்டும் புறம் பேசுவதை முட்டும் அவதூறு கூறுவதை விட்டும் கேலி கிண்டலாக மற்றவருடைய மனதை புண்படுத்துவதை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களால் பல நபர்கள் புண்படுகிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய மனம் கஷ்டப்படுகிறது யா அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய வேளையில உன்னிடம் கையேந்தியவர்களாக நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்காக பசித்திருந்து உனக்காக தாகித்திருந்து உனக்காக எங்களுடைய ஆசா பாசங்கள் எல்லாம் நிப்பாட்டிவிட்டு உனக்காக நோன்பு நோற்றிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஐந்து நோன்பு கடந்து விட்டு விட்டது யா அல்லாஹ். மீதமுள்ளான எல்லா நோன்புகளையும் உன்னது அருளால் உன்னுடைய தௌஃபீக்கால் நாங்கள் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோன்புடைய சட்டங்களை நோன்புடைய சட்டங்களை ஏற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை அறியக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இஃப்தாருடைய ரிசுகெல்லாம் நீ கொடுத்திருக்கின்றாய் யா அல்லாஹ். அதற்கெல்லாம் நன்றி செலுத்தாதவர்களாக நாங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். நன்றி கெட்ட அடியார்களாக இருக்க இருந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். அப்படி இருந்தும் எங்களுடைய துவாக்களை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் யா அல்லாஹ்.
யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை நீ கபூல் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் எதெல்லாம் கேட்டார்களோ யா அல்லாஹ், அந்த நலவெல்லாம் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். பெருமானார் எதை விட்டெல்லாம் தவிர்ந்திருக்க வேண்டும், எந்தெந்த தீங்குகளை விட்டு எங்களை தவிர்த்து விடு என்று பெருமானார் உன்னிடம் கேட்டார்களே யா அல்லாஹ், அதை விட்டு எங்களையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறர் மனம் நோகும்படி எந்த ஒரு சிலை செயலையும் நாங்கள் செய்யக்கூடாது யா அல்லாஹ். பிறர் மனம் புண்படும் கூடிய புண்படக்கூடிய விஷயங்களை அவரிடம் நாங்கள் பேச வேண்டாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பணிவை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், அந்த கொடைத்தன்மையை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசமைக்கக்கூடிய ஒரு நேசராக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ்ஜிலே தல்பியா கூறக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். அந்த ஹஜ்ஜிலே எங்கள் தாய் தந்தைகளோடு செய்ய செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தைகளோடு நாங்கள் செய்ய செல்ல வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை அவர்களுக்காக நாங்கள் பணிவிடை செய்ய வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிலே சில நபர்கள் தாய் தந்தையர்களே இழந்தவர்களாக இருப்பார்கள் யா அல்லாஹ். அந்த தாய் தந்தையை இழந்தவர்களுக்காக அவர்களும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் யா அல்லாஹ். அவர்கள் தாய் தந்தையருக்காக அவர்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், பிறர் படி பிறர் மனம் நோகும்படி எங்களை பிறர் மனம் நோகும்படி எந்த ஒரு செயலையும் நாங்கள் செய்ய வேண்டாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா செயலையும் உன்னோட திருப்திக்கேற்ப செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வணங்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இரவெல்லாம் நாங்கள் வணங்க வேண்டும் யா அல்லாஹ். அந்த அந்த வணக்கங்களிலே நாங்கள் சலிப்படையக்கூடிய சலிப்பட சலிப்படைய வேண்டாம் யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுக்கு அந்த இஹ்சானை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னை பார்ப்பது போல வணங்க வேண்டும் யா அல்லாஹ். இல்லாட்டி நீ எங்களை பார்ப்பது போல நாங்கள் வணங்க வேண்டும் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த உயர்ந்தரமான பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் நோன்போடு இருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களால் எங்களுடைய துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய அந்த நேரமாக இருக்கிறது யா அல்லாஹ். உன்னிடமே நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து விதமான கூலியையும் அனைத்து விதமான அந்த ஜஸா அந்த நற்கூலிகளை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள் இருக்கிறது யா அல்லாஹ். கடன் பிரச்சனைகள் இருக்கின்றது யா அல்லாஹ். சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது யா அல்லாஹ். பிரச்சனை அதிகமாக இருக்கிறது யா அல்லாஹ். அதற்கு தீர்வாக நீ ஒருவன் மட்டுமே இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீ போக்கிவிடு யா அல்லாஹ். எந்தவித சண்டை சச்சரவையும் நீ போக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கணவன் மனைவின் கூட கணவன் மனைவி கூடிய அந்த பிரச்சனையை நீ போக்கிவிடு யா அல்லாஹ். யா ரஹ்மானே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த இழிவான நிலையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரிடமும் நாங்கள் கையேந்த கூடாது யா அல்லாஹ். யாரிடமும் எங்களை கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நாங்கள் அந்த மரணிக்கும் தருவாயிலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டு நாங்கள் மரணிக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபூரிலே எங்களுக்கு எந்தவித அதாபையும் நீ தந்து விடாதே யா அல்லாஹ். விசாலமாக எங்களை கபூர்களை நீங்கள் பொறு சொ- சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஒளிமயமான கபர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். விசாலமான கபர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் குல்லு நஃப்சு தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மௌத்தை சுவைத்து விடும் என்று சொல்லியிருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் மௌத்தாகக்கூடியவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மட்டும் நிலையாக இருக்கக்கூடிய ஒருவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துஆக்களையும் நீ கபூல் செய்துவிடு யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எதெல்லாம் கேட்டோமோ, எதெல்லாம் கேட்க மறந்தோமோ அனைத்து விஷயங்களையும் நீ கபூல் செய்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நீ ஏற்படுத்தி விடு யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன் நார். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மான் இன்னக அன்தல் வஹ்ஹாப்.
வசல்லம் அலா தஆலா ஹைர் ஹல்கி சையதுனா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.